மின்னுவதெல்லாம் பொன்னாகுமா? எத்தனை போட்டியாளர்கள் வந்தாலும் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் வாழ் மக்களின் அசைக்க முடியாத நம்பிக்கைக்குரிய ஒரே ஒரு தமிழர் பதிப்பகம் சேகர் சுவிஸ் பதிப்பகம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐம்பத்தி இரண்டு நாற்பத்தி ஒன்பது ஐநூற்று எண்பத்தி ஐந்து. உலகின் மிகவும் புத்தி சாதுரியமான நாடாக சுவிட்சர்லாந்து தெரிவு செய்யப்பட்டுள்ளது. நோபல் பரிசு முன்மொழிவுகள், கல்வித்தரம், நுண்ணறிவு, பல்கலைக்கழக தரப்படுத்தல் உள்ளிட்ட பல்வேறு ஏதுக்களின் அடிப்படையில் இந்த தெரிவு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த பட்டியலில் ஐரோப்பிய நாடுகள் பல முன்னணி வகிக்கின்றன. இந்த பட்டியலில் நூற்றுக்கு தொன்னூற்றி இரண்டு தசம் பூஜ்ஜியம் இரண்டு புள்ளிகளை பெற்றுக்கொண்டு சுவிட்சர்லாந்து முதலிடத்தை வகிக்கிறது. ஃபோர்ப்ஸ் அறிக்கை, உலக வங்கி, உலக சனத்தை மதிப்பாய்வு மற்றும் நோபல் பரிசு அமைப்பு உள்ளிட்ட பல்வேறு அமைப்புகளின் தகவல்களின் அடிப்படையில் இந்த தெரிவு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தின் மொத்த சனத்தொகையில் குறைந்தபட்சம் நாற்பது வீதமானவர்கள் இளங்கலை பட்டத்தை பெற்றுக் கொண்டவர்கள் என தெரிவிக்கப்படுகிறது. பதினெட்டு வீதமானவர்களுக்கு முதுகலை பட்டம் உண்டு என மேலும் கூறப்படுகிறது. இந்த பட்டியலில் முதலிடத்தை சுவிட்சர்லாந்தும், இரண்டாம் இடத்தை ஐக்கிய ராச்சியமும், மூன்றாம் இடத்தை அமெரிக்காவும் பெற்றுக் கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சுவிட்சர்லாந்தில் அண்மையில் பெடரல் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கோர்ட் பல குடியிருப்பாளர்களை மகிழ்விக்கும் ஒரு முடிவை எடுத்தது. ஆனால் ஓட்டுநர்களிடையே இந்த முடிவு விவாதத்தை ஏற்படுத்துகிறது. பாசலுக்கு அருகிலே ஒன்பது நெடுஞ்சாலையில் ஒலி மாசுபாட்டை குறைக்க அதிகபட்ச வேகம் பத்து மணி முதல் காலை ஏழு மணி வரை மணித்தியாலத்துக்கு நூறு கிலோமீட்டரிலிருந்து மணித்தியாலத்துக்கு அறுபது கிலோமீட்டராக குறைக்கப்படும் என்பதே அந்த முடிவாகும். போக்குவரத்து இரைச்சல் குறித்து நீண்ட காலமாக புகார் அளித்த குடியிருப்பாளர்களின் வழக்கின் அடிப்படையில் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. நீதிமன்றம் அவர்களுடன் உடன்பட்டு இரைச்சல் பாதுகாப்பிற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது என்பதை வலியுறுத்தியது. இதை பெடரல் ரோட்ஸ் ஆபீஸ் செய்தி தொடர்பாளர் ஜெரோம் ஜாக்கி உறுதிப்படுத்தினார். வேகத்தை குறைப்பதன் மூலம் நூற்றுக்கணக்கான குடியிருப்பாளர்கள் நன்றாக தூங்க முடியும். ஏனெனில் இரவில் தெரு சத்தம் கணிசமாக குறையும். குடியிருப்பாளர்கள் இந்த முடிவை வரவேற்கும் அதே வேளையில் ஆட்டோமொபைல் லாபி பிரதிநிதிகள் கவலைகளை வெளிப்படுத்துகின்றனர். ஆட்டோமொபைல் கிளப் ஆஃப் சுவிட்சர்லாந்தின் தலைவர் ஆண்ட்ரியாஸ் டூர் இந்த தீர்ப்பு மற்ற நெடுஞ்சாலை பிரிவுகளுக்கு முன்னோடியாக மாறக்கூடும் என்று எச்சரிக்கிறார். பிற நெடுஞ்சாலைகளும் நகர்ப்புறங்கள் வழியாக செல்கின்றன. எல்லா இடங்களிலும் வேக வரம்பை மணித்தியாலத்திற்கு அறுபது கிலோமீட்டராக குறைத்தால் இது நீண்ட காலத்துக்கு போக்குவரத்து இடையூறுகளுக்கு வழிவகுக்கும் என்பதை அவர் சுட்டிக்காட்டினார்.
சுவிட்சர்லாந்துல என்னதான் நடக்குது? அரசியல், சமூகம், பொருளாதாரம் முதல் ஏ டு ஜெட் அன்றாட நாட்டு நடப்புகளை தினமும் படிச்சு தெரிஞ்சு கொள்ள வேணுமா? சுவிட்சர்லாந்து செய்திகளையும் பயனுள்ள தகவல்களையும் தினமும் காணொலிகளாக பார்க்க வேண்டுமா? உழைத்து கழித்து வீட்டுக்கு வர உங்களுக்கு ஆறுதலா மனக்கவர்ந்த பாடல்களை கேட்க வேண்டுமா? அத்தனைக்கும் இருக்கவே இருக்குது எமது சுவிஸ் தமிழ் ரேடியோ அப்ளிகேஷன். பாடல் கேட்க, பல்சுவை தகவல் அறிய மற்றும் இன்றைய சுவிட்சர்லாந்து செய்திகளை இருபத்தி நான்கு மணி நேரமும் பார்க்க இப்பவே டவுன்லோட் செய்யுங்க.